சூரா அர்-ரஅத். அர்-ரஅத் என்று சொன்னால் இடி முழக்கம் என்று பெயர். இந்த சூரா குர்ஆனிலே 13வது சூறாக இருக்கின்றது. இது சூரத்துல் மக்கியா, அதாவது மக்காவிலே அருளப்பட்ட சூரா. இதிலே 43 ஆயத்துகள் தான் கொண்ட சூரா. இது சிறிய சூரா தான். கண்ணியமானவர்களே, இந்த இடி முழக்க சூறாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய படைப்பாற்றலை மட்டுமே பேசுகின்றான். எந்த ஒரு நபியுடைய வரலாறை பற்றியோ இல்லை எந்த ஏதும் சரித்திரத்தை பற்றி அல்லாஹ் பேசுவதில்லை. மாறாக அல்லாஹ் தான் எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவன் என்ற பல அத்தாட்சிகளை மட்டுமே பேசுகின்றான். குறிப்பாக நாம் எப்பொழுதும் பார்ப்பதை போன்றுதான் சுருக்கமாக அந்த உள்தலைப்புகளை பார்ப்போம். இந்த அர்-ரஅத் என்ற இந்த வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே சூறாவிலே 13வது ஆயத்திலே அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். எனவே அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த ரஅத் என்ற வார்த்தையே இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இன்னும் அல்லாஹ் தஆலா இதிலே இறைவனின் அற்புதமான படைப்பை பற்றி பேசுகிறான். இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், வானின்றி தூணை படைத்ததிலிருந்து பெண்ணின் கர்ப்பத்திலே ஒரு குழந்தையை உருவாக்கும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் எப்பேற்பட்ட படைப்பாளன் என்ற அந்த விஷயங்களை மிக சுருக்கமாக பேசுகின்றான். இன்னும் நிராகரிப்போருக்கான தண்டனைகள் எப்படி இருக்கும் என்பதையும் அல்லாஹ் பேசுகிறான். இன்னும் இறை நம்பிக்கையாளர்கள் அவர்கள் இன்னும் தன்னுடைய குணங்களை எப்படி மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் இங்கே அடியார்களுக்கு நல்ல உபதேசங்கள் செய்கின்றான். இன்னும் காஃபிர்களிடத்திலே சில விவாதங்களை அல்லாஹ் முன்வைக்கின்றான். எனவே இவங்க மறுக்கக்கூடிய நேரங்களிலெல்லாம் அல்லாஹ் அவர்கள் பதிலே தர முடியாத பதில் பல கேள்விகளை நபியின் மூலியமாக கேட்க சொல்வான். இதுதான் அந்த விவாதமாக இருக்கும். அடுத்தபடியாக இறை நம்பிக்கையாளர்கள் உற்சாகம் கொண்டு உற்சாகம் ஊட்டக்கூடிய பல நல்ல செய்திகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அடுத்தபடியாக விஞ்ஞான அறிவியலோடு குர்ஆன் ஒப்பிடக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேசுகின்றான். அதான் சொன்ன முதலாக, வானமின்றி தூண் நிற்கின்றது. இந்த தூண் இல்லாமல் இந்த வானம் நின்று கொண்டிருக்கிறது. இதையும் ஒரே நீரை புகட்டிய போது, ஒரே நீர் தான் பல கனிகளுக்கு நாம் புகட்டுகிறோம். அதாவது ஒரே இடத்துல மாதுளை செடியும் இருக்கும், வாழை மரமும் இருக்கும், வேற சுவை தரக்கூடிய பழங்களை தரக்கூடிய கனிகளும் அங்கே அந்த மரம் நடப்பட்டிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே தண்ணீர் தான். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த ஒவ்வொரு பழத்தையும் உண்போது பலவிதமான சுவைகளை தருகின்றானே, இது உங்களுக்கு அத்தாட்சி இல்லை என்பதாக அந்த காஃபிர் இடத்துல எல்லாம் கேட்க சொல்லுவாங்க. சகோதரி யோசித்து பாருங்கள், இது எப்பேற்பட்ட வார்த்தை என்பதாக. அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், கர்ப்பப்பையிலே சுருங்கி விரியக்கூடிய இடத்துல உங்களை நான் வச்சு பாதுகாக்கலையா?
அதை நீங்க சிந்திச்சு பார்க்க வேணாமா? நீங்க எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வெளியே வந்திருக்கீங்கன்னு, இதை யாரு செஞ்சா, இது உங்க ரப்ப அல்லவா என்பதாக அந்த காஃபிரிடத்திலே அல்லாஹ் விவாதம் செய்வான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், பயத்தை தரக்கூடிய, இன்னும் மேகத்தை பார்த்தா பயமும் வரும் ஆசையும் வரும். ஏன்னா இடி இடிக்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டா பயப்படுவாங்க, குழந்தைகள் பயப்படும். ஆனா அதே மழை இறங்கக்கூடிய நேரத்துல அடியார்கள் ஒரு விதமான சுகத்தை அடைவாங்க. அந்த காற்று வரும்போதே சந்தோஷத்தை பெறுவாங்க. அல்லாஹ் இதையும் கூறுறான், அவங்களுக்கு அந்த அச்சத்தோடு உங்களுக்கு என்ன செய்யறேன், நான் ஒரு இன்பத்தை நான் தரலையா மழை இறங்கக்கூடிய நேரத்துல, இதையும் நான் தான் செய்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நிலப்பரப்பு சுருங்கி விரிகிறது என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் மட்டுமே பேசக்கூடிய வசனங்கள் தான் இந்த 43 வசனங்களும். படைப்பாற்றலையும் காஃபிர்கள் அதுக்கு பதிலே தர முடியாத அதிரடியான கேள்விகளை எல்லாம் கேட்பான். சுருக்கமான சில அதோடைய ஆயத்துடைய தர்ஜுமாவை மட்டும் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் ரா தில்க ஆயாத்தில் கிதாப் வல்லதீன உன்சில இலைக்க மிர் ரப்பிக ஹக் வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யுமினூன். அல்லாஹ் கூறுகிறான், நபியே, அலிஃப் லாம் மீம் இவை வேதத்தின் சத்தியமான வசனங்களாகும். நபியே, உம்முடைய இரட்சகனிடமிருந்து உன்னின் பால் இறக்கி வைக்கப்பட்ட இது முற்றிலும் உண்மையான வேதமாகும். எனினும் மனிதர்கள் பெரும்பாலானோர் இதை நம்புவதில்லை என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். கூறிவிட்டு அடுத்தபடி அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுல்லதி, அல்லாஹ் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ரஃபஅ சமாவாதி பிகைரி அமத், வானங்களை எந்த ஒரு தூணுமின்றி அல்லாஹ் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான். தரவுனஹா, அது தூணின்றி நிற்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். சும்மஸ்தவா, பிறகு அல்லாஹ் தன்னுடைய அந்தஸ்திற்கு தக்கவாறு அலல் அர்ஷ், அர்ஷின் மீது அல்லாஹ் அமர்ந்தான். வஸஹர ஷம்ஸ வல் கமர, அல்லாஹ் தான் இந்த சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே சுத்த வச்சுக்கிட்டு இருக்கான். குல்லும் குல்லும், அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் எஜ்ரீலி அஜலின் முசம்மா, எங்கே சென்று நிற்க வேண்டும், எங்கே சுத்த வேண்டும் என்பதாக கால அளவீடுகளை அல்லாஹ் தான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆக்கினான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அடுத்த சொல்றான், யுதப்பிருல் அம்ர, அல்லாஹ் தான் அனைத்திற்கும் அந்த கட்டளை ஏவக்கூடியவராக இருக்கின்றான். யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லஅல்லக்கும் லிகாஇ ரப்பிக்கும் தூக்கினூன், சகல காரியங்களையும் அவனே நிர்வகிக்கின்றான். நீங்கள் இறந்த பின்னர் உயிர் பெற்று உங்கள் இரட்சகனை சந்திப்பதை உறுதி கொள்வதற்காக தன்னுடைய வசனங்களை இவ்வாறு நீங்கள் மறுக்க முடியாத அல்லாஹ்வுடைய ஆற்றலை பற்றி உங்களிடத்துல விளக்குகிறான். என்ன வார்த்தை அல்லாஹ் கூறுவான் பாருங்க சகோதரர்களே, நீங்கள் மரணிச்சு என்கிட்ட சந்திப்பீங்க, இதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்னா நான் இப்ப சொன்ன விஷயத்துல நீங்க பொய்ப்பித்து காட்டுங்க என்பதாக வானத்தை தூணில்லாமல் நிறுத்தி வச்சிருக்கேன், சந்திர சூரியன்களை என்னுடைய அதுக்கு நானே ஒரு கணக்கீடு செய்து அதனுடைய முழு கட்டுப்பாட்டை என் கையில் வைத்து அதை நான் சுத்த வச்சுக்கிட்டு இருக்கேன் என்பதாக அல்லாஹ் இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்கிறார். இதுக்கு நம்ம ஏதாச்சும் பதில் தர முடியுமா சகோதரர்கள்? அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், வஹுவ அல்லதி, இன்னும் அல்லாஹ் அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால், மத்தல் அர்த வஜஅல ஃபீஹா ரவாசிய வ அன்ஹாரன் வ மின் குல்லி சமராத்தி ஜஅல ஃபீஹா ஜௌஸைன் இஸ்னைனி யுக்ஸில் லைலன் நஹார் இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன். மேலும் அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், பூமியை விரித்து அதில் உறுதியான பெரிய பெரிய மலைகளையும் நீண்ட ஆறுகளையும் அவன்தான் ஆக்கினான். ஒவ்வொரு கனி வர்க்கத்திலிருந்தும் இரு வகை கொண்ட ஜோடிகள், இரட்டை இரட்டை ஜோடிகளை அல்லாஹ் தான் உண்டாக்கினான். இரவையும் பகலையும் மூடுகிறான். அதாவது இரவை பகலால் அவன் மூடுகின்றான். இதிலே சிந்திக்கக்கூடிய கூட்டத்தினருக்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இப்ப சொன்ன எந்த விஷயத்துக்கும் எந்த மனிதருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒரு தண்ணியை தான் ஊற்ற முடியும். அந்த கனியை சுவையாக ஒரு மனிதனால் தர முடியுமா? ஹைபிரிட் பண்றேங்கிற பேர்ல எதனா அவங்க செஞ்சு வைப்பாங்களே தவிர அந்த சுவையை அல்லாஹ் தான் தர முடியும் என்பதாக அல்லாஹ் பேசுறான். அதே போல பகலை என்ன செய்யறான் அல்லாஹ்? இரவை கொண்டு மூடுகிறேன் என்று சொன்னான். இந்த விஷயத்தை எந்த மனிதனாலும் எந்த நாட்டு வல்லரசாலும் என்ன செய்ய முடியாது, பொறுப்பேற்று செயல்பட முடியாது. அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சி இப்படிதான் விளக்குவான் சகோதரர்களே. அடுத்து அல்லாஹ் சொன்னான், வஃபில் அர்தி கிதாஉன் முத்தஜாவிசாத்துன் வ ஜன்னாத்து மின் அஅனாபின் வ ஸர்உன் வ நகீலுன் சின்வானுன் வ கைரி சின்வானின் யுஸ்கா பிமாஇ வாஹிதின் வ நுஃபல்லிலு பஅதுஹா அலா பஅதின் ஃபீ உகுல் இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தி லிகௌமி யாகிலூன். மேலும் பூமியில் அடுத்தடுத்து பல பகுதிகளை அல்லாஹ் உண்டு பண்ணினான். இன்னும் அதிலே திராட்சை தோட்டங்கள், விவசாய பயிர் நிலங்கள், கிளைகள் உள்ளவையும் கிளைகள் இல்லாத பேரிச்ச மரங்களையும் அல்லாஹ் தான் உங்களுக்கு என்ன செஞ்சான், உண்டு பண்ணினான். அவைகளுக்கு நீங்க என்ன செய்றீங்க கேட்டா ஒரே நீரை தான் புகட்டுறீங்க. ஆனால் அவற்றிலிருந்து சிலவற்றை சிலவற்றை சுவையில் என்ன செஞ்சிருக்கோம்னா மேன்மையாக்கி வைத்துள்ளோம். இதை சிந்தித்து அறியும் மக்களுக்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க கண்ணியமானவர்களே, நம்ம விவசாயம் பண்றதுக்கு தனியார் பூமி வச்சிருக்கீங்க, கனி வருகங்களை விளைச்சி எடுக்கணுங்கிறதுக்காக பூமி வச்சிருக்கீங்க. ஆனா எல்லாத்துக்கும் என்ன செய்றீங்க, ஒரே தண்ணியை தான் விடுறீங்க. ஆனா அந்த சுவையை பாத்தீங்கன்னா மாறி மாறி கிடைக்கிறது அல்லவா, எல்லாத்துக்கும் ஒருபோது இல்லையே இல்லவா? இதை அல்லாஹ் தானே ஏற்படுத்தினா. இதை நீங்க சிந்திச்சு பார்த்து அந்த மறுமை, அந்த மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பத்தி அல்லாஹ் பேசுறானே, இதை எப்படி நீங்க உங்களுக்கு உணர முடியுமோ அது போல அதை நீங்க உணர மாட்டீங்களா என்பதாக அல்லாஹ் கேள்வி கொடுக்கிறான். இன்னும் அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், நபியே, இந்நிராகரிப்போர் மறுமையை பொய்யாக்குவதை பற்றி நீர் ஆச்சரியப்படுவதாயின், அந்த விஷயம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டா, நிச்சயமாக நாம் இறந்து உக்கி மண்ணாகி ஆகிவிட்டாலுமா மறுபடியும் அல்லாஹ் புதியதொரு படைப்பில் நிச்சயமாக நாம் இருப்போம் என்று அவர்கள் கூறுவது இதனை விட மிக்க ஆச்சரியமானது என்பதை அல்லாஹ் கூறுறான். கண்ணியமானவர்கள், அதாவது அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, நம்ம மண்ணோட மண்ணா போனதுக்கு அப்புறம் நம்ம உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று அவங்க கேட்கிறாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், இவங்க அல்லாஹ்வே நிராகரிக்கிறாங்களே, இது அதை விட ஆச்சரியமான விஷயம் அல்லவா? ஏன்னா அல்லாஹ் இந்த அத்தாட்சிகள் எல்லாம் வரிசை அடுக்கிறான். அவ்வளவு அடுக்கியுமே அவங்களுக்கு புரியல. மீண்டும் அல்லாஹ் என்ன செய்வான், இவ்வளவு சக்தி படைச்சவர் இப்ப நமக்கெல்லாம் சூரியனையும் சந்திரனையும் அவனே கால அளவீடுகளை கொண்டு நமக்கு எல்லாத்திலையும் பயனடை செஞ்சு கொண்டிருக்கிறவர் மீண்டும் உயிர்ப்பிச்சு எழுப்புவானாங்கிற விஷயத்தை சந்தேகப்படுறாங்க. இது என்ன ஆச்சரியம், என்ன நிராகரிக்கிறாங்க, அதுதான் பெரிய ஆச்சரியம் என்பதாக சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் தங்களின் இரட்சகன் நிராகரித்து விட்டவர்களாவார். மேலும் அத்தகையோர் மறுமையில் அல்லாஹ் சொல்றான், அவருடைய கழுத்துகளில் விலங்குகள் இட்டு இன்னும் அவர்கள் நரகவாசிகளாக அந்த நிரந்தரமா நரகத்தில் அல்லாஹ் பிடிச்சு தள்ளுவான். இதுவும் என்ன செய்யும், சத்தியமாக நடக்கும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அடுத்த சொல்லலாம் பாருங்க, நபியே, நன்மைக்கு முன்னதாகவே தீமையை கொண்டு வருமாறு இவர்கள் உம்மிடம் அவசரப்படுகின்றனர். அதாவது என்ன கேட்டாங்கன்னா, சில நேரத்தில் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அதாப் வந்துன்னு சொன்னா நலவு இருக்கு அதாப் இருக்கு, ரெண்டு எச்சரிக்கை செய்றாங்க. எல்லா நபிமார்களும் அதான் செய்வாங்க. அப்படின்னா அதாப் கொடுங்க போதும், அப்படி அல்லாஹ் சக்தி இருக்குன்னா அப்போ உடனே வானத்துல இருந்து இறக்குங்க என்பதால். இதே வார்த்தையை தான் யார் முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுடைய நம்ம ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், இன்னும் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய உம்மத்துல இதே தான் சொன்னாங்க. எங்க வந்தா வரட்டுமே, எங்க அந்த நெருப்பு மலை இறக்குங்க பார்ப்போம் என்பதாக. அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அவர்களுக்கு முன்னதாகவே தீமையை கொண்டு வருமாறு இவர்கள் உம்மிடம் அவசரப்படுகின்றார்கள். இவர்களுக்கு முன்னர் நிச்சயமாக தண்டனை கொடுக்கப்பட்ட முன்மாதிரியான நிகழ்ந்து இருக்கின்றன. நிகழ்ந்திருக்குன்னு யாரோ சொல்றாங்க சகோதரர்களே, ஆது கூட்டம், சமூக கூட்டம், இவர்களை போல அவங்களுக்கு நலவு இருக்கு, தீமை இருக்கு கேட்கும் போது தீமை அவசரப்பட்டு வாங்கினாங்க. அப்ப அந்த அல்லாஹ் இருக்கிறத நம்பணும்னா அந்த தண்டனை இறங்கட்டும் என்பதாக. இதெல்லாம் நான் முன்னாடியே கொடுத்த அந்த இடங்கள் எல்லாம் அத்தாட்சிகளாக போய் இருக்கு, போய் பார்க்கறேன்னா அவங்கள பார்க்க சொல்லு என்பதாக அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக உமது இரட்சகன் மனிதர்களுக்கு அவர்களின் அக்கிரமங்களுக்கான மன்னிப்பை உடையவன். அவ்வாறே நிச்சயமாக உமது இரட்சகன் தண்டிப்பதிலும் மிக கடுமையானது. சகோதரர், ரெண்டு வார்த்தை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான், அவருடைய பாவங்களுக்கு அவங்க மனம் இறங்கி தௌபா செஞ்சுட்டாங்க அல்லாஹ்ன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கான். அல்லது அல்லாஹ் பிடிக்கணும்னு நாடிட்டான்னு சொன்னா கடுமையா பிடிச்சிருவான் என்பதாக அல்லாஹ் இது போன்ற வசனங்களை தொடர்படியாக அல்லாஹ் பேசுகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையவர்களே, இதுதான் இந்த சூரா ரஹ்த் ஃபுல்லாவே எந்த ஒரு நபியுடைய வரலாறும் வராது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பற்றியுமே பேசுவாங்க. சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். இது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் தெரியும் அல்லாஹ் இன்னும் எவ்வளவு அழகாக பேசுகிறான் என்பதா. அல்லாஹ் கேட்பான், பூமியை நான் உங்களுக்கு ஆக்கலையா? இன்னும் அந்த பூமியில மலைகளை ஒரு வெயிட் பேப்பரை போல உங்களுக்கு இந்த மலையை ஃபுல்லா இதுல உங்களுக்கு ஆக்கி வைக்கலையா? இந்த பூமியில என்ன செய்றீங்க? நீங்க விதைய போடுறீங்க, அந்த பூமியை பிளந்துகிட்டு என்ன செய்யுது அந்த விதை மேல வந்து உங்களுக்கு தானியமாக தாவரமாக அது உங்களுக்கு பலனளிக்குது. இதை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலையா? உங்களுக்கு இரவு என்ன செஞ்சிருக்கேன்? இளைப்பாறக்கூடிய ஒரு இடமாக நான் உங்களுக்கு ஆக்கி தரலையா? பகல உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க தேடக்கூடிய ஒரு இடமா நான் உங்களுக்கு ஆக்கி தரலையா? இந்த சூரியனை ஒரு ஒளி விளக்க போல நான் உங்களுக்கு ஆக்கி தரலையா? இந்த மலை மேகம் கார் மேகம் நிற்கும் போது நீங்க சந்தோஷப்படுறீங்களே, அதுல இருந்து மலையை உங்களுக்கு நான் ஆக்கி தரலையா? அந்த பெய்யக்கூடிய மலையின் மூலியமாக பல தானங்கள் காடுகள் உருவாகுது, அப்ப அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுறீங்க என்பதாக அடியான் இயற்கை தன்மையோடு அல்லாஹ் என்ன செய்ய சகோதரி அடுத்தடுத்தபடியாக பேசுவான். ஆனால் இத்தனையும் கேட்ட அந்த காபிர்கள் நபியை மறுத்தார்கள். ஏன்? ஏன்னா நபிசாசலாம் அவங்கள்ட்ட வந்து என்ன அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா, எல்லா நபிமார்கள்ட்டே உண்டு, அவங்கள ஈமான் கொண்ட நபர்கள் ஃபர்ஸ்ட் யாரா இருப்பாங்க கேட்டா ஏழைகளா இருப்பாங்க. ஈமான் கொண்ட நபர்கள் பெரிய பெரிய பதவிகளோ பணம் காசு படைத்தவர்களாகவோ இருக்கவே மாட்டாங்க. எனவேதான் இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வந்துச்சுன்னு சொன்னா, அப்ப இவங்களை வந்து ஏதோ மக்களை ஏமாத்துவாங்க போல அப்படிங்கிற சிந்தனையில அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா எல்லா நபிமாருக்கும் நடந்த விஷயம் என்ன கேட்டா, ஃபர்ஸ்ட் யார் ஈமான கொள்வான்னு பார்த்தா கஷ்டப்படக்கூடிய நல்லடியார்கள் தான் என்ன செய்வான், அந்த ஏழைகளை தான் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுப்பான். அப்புறம் தான் அந்த பணக்காரர்களுக்கு எல்லாமே அல்லாஹ் தீனை கொண்டு வருவான். அது நப்சாசனுடைய காலகட்டத்தில் எப்படி நடந்துச்சுன்னு கேட்டா, பெரிய பெரிய போர்களுக்கு பிறகு நப்சாசனம் மிக உறுதி வாய்ந்தவர்கள், அல்லாஹ் அவர்களுடன் இருக்கிறான் என்ற அந்த சத்தியத்தை அவங்க பல போர்களை உறுதி மிக்கதை காட்டும் போதுதான் பல பேர் முதல் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நப்சாசனம் அவங்களோட பயத்தாகிறாங்க. என்னது, முதல்ல நம்ம நட்பா இருந்துக்கலான்னு, அப்புறமேல இஸ்லாத்துக்குள்ள வராங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முழு குர்ஆனுமே நாம் பார்க்க போகணும் என்று சொன்னால் அல்லாஹ் மறுமையை தான் பேசுகிறான். அல்லது அந்த மறுமையை மறுக்கிறீங்களா, நான் அத்தாட்சியை கொடுக்குறேன், நான் எப்படிப்பட்டவன் என்பதை பேசுகிறான், அதையும் மறுக்கிறீங்களா, அப்ப என்ன தண்டனை கிடைக்கும்? இல்லை ஈமான் கொண்டுறீங்களா, அப்ப சோனபதியில் அல்லாஹ் எப்படி வச்சிருப்பேன்ற இந்த தாத்பரியத்துக்குள்ளவே அல்லாஹ் சுத்தி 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 முழுக்க முழுக்க குர்ஆனை மறுபடியும் மறுபடியும் நம்ம பார்த்தோம்னு சொன்னா புரிவது ஒன்னே ஒன்றுதான், எச்சரிக்கை. எச்சரிக்கை மட்டும்தான் இருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ் நண்பர்களே, இப்படிப்பட்ட எச்சரிக்கை மிக்க இந்த சூரா ரஅதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மனனம் செய்து அதனுடைய தர்ஜுமாக்களை படித்து தொழுகையிலே படித்து உணர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم بارك لنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لي ولوالدي ولأستاذي ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين. اللهم أعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. أستغفر الله ربي من كل ذنب وخطيئة وأتوب إليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نويت صوم غد عن قضاء فرض رمضان هذه السنة لله تعالى. சஹருடைய முடிவு நேரம் 4:44.